Praise the Lord. Hallelujah. காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் தேவன் நமக்கு கொடுக்கிற வசனத்தை தியானிப்போம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். பாத்தீங்களா, இந்த உலகத்துல பாருங்க, நம்ம எதையோ செஞ்சுட்டா தேவனை பிரியப்படுத்திடலாம்னு நினைக்கிறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்கள அவங்களே குட் ஃப்ரைடே அன்னைக்கு சிலுவையில் அடிச்சுக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிப்புறமா ஏதாவது தேவனுக்கு நான் பெருசா பண்ண மாதிரி காமிக்கிறாங்க. இதுல தேவன் பிரியப்பட்டுருவார், இதுல தேவன் பிரியப்பட்டுருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வேதத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லுது, நீ விசுவாசித்தால் தான் தேவனுக்கு பிரியம். வேற எதுலயும் அவர் பெருசா பிரியப்படுறவர் இல்லை. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம்னே வேதம் கிளியரா போட்டிருக்கு. ஏன் சொல்றாங்கன்னா, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நிறைய பேர் ஆண்டவர் நம்புறேன், ஆண்டவர் விசுவாசிக்கிறேன் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நடக்குமா தெரிலங்க, நடக்கும்னு நினைக்கிறேங்க அப்படின்பாங்க. அப்பிறகு என்ன நடக்குமோ, எதுவும் நடக்குமோ, என்ன தெரியுமோ அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாம தேவன் சொல்றாரு, உண்மையிலே நீ நம்புறியா, அப்ப நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நான் எவ்வளவு நல்லவர், பெரியவர், வல்லவர், காண்பவர், காப்பவருங்கிறத நீ உண்மையிலேயே புரிஞ்சு வச்சிருந்தா அதுதான் பாருங்க சரியான விசுவாசம், அதுதான் சரியான நம்பிக்கை. பாருங்க, தோமா கூட என்ன சொல்றாரு, நான் தேவனை நேர்ல பார்த்து அந்த காயங்கள்ல போய் நான் தொட்டு பார்த்தாதான் நான் நம்புவேன்னு சொல்றாரு. அப்ப தோமாட்ட வந்து அவர் காமிக்கிறாருப்பா, நான் தான் பாரு இந்த இயேசு உயிர்த்தெழுந்த இயேசுன்னு. ஆனால் சொல்றாரு, நீ கண்டு இருந்து விசுவாசிக்கிற, காணாமல் விசுவாசிக்கிற பேறு பெற்றவர்கள். அந்த இடத்துலதான் நம்ம இருக்கிறோம் பாருங்க. இவர் உண்டென்று விசுவாசித்து அவர் தம்மை தேர்வுகளுக்கு பலன் தருகிறவர் என்று விசுவாசிப்பதுலதான் அவர் பிரியமா இருக்கிறார். என் பிள்ளை என்னை எவ்வளவா நம்புது, என் பிள்ளை என்னை எவ்வளவா விசுவாசிக்குது, அதை பார்த்துதான் பாருங்க சந்தோஷப்படுறாரு. அதுதான் உண்மையான அன்பு இல்லையா? ஏன்னா அன்பினால் செயல்படும் விசுவாசமே உதவும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம உள்ளுக்குள்ள வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே தேவனை முழு மனதோட நம்பலன்னு அர்த்தம் இல்லைங்க. அவர் எந்த விதத்துல என்னை கைவிடவே மாட்டாருங்க, அவர் சொன்னா செய்வாருங்க. ஏன்னா நான் அவருக்கு ரொம்ப முக்கியங்க, அவர் நல்லவருங்க, அவர் அன்புள்ளவருங்க, அவர் எப்படிங்க மற்றவங்களை கெடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறவன் அந்த விசுவாசத்துல எப்படி இருப்பான், உறுதியா இருப்பான். நோவா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நோவாவை பத்தி ஆபிரகாமை பத்தி எல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. நோவாவுடைய பத்தி நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டிலேயே நோவாட்ட என்ன சொல்றாரு, பெரிய மலையை கொண்டு வர போறேன், இந்த உலகத்தை பெரிய அளவுக்கு அந்த மழை வெள்ளம் வந்து அழிக்கப்பட போகிறதுன்னு சொல்லிட்டு. ஆனா நோவா பிறந்ததுல இருந்தே பாருங்க அந்த சீசன் வரைக்கும் மழைன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனாலும் தேவன் சொல்றது அப்படியே நம்புறாரு. அதனாலதான் அவரும் அவர் குடும்பமும் காப்பாற்றப்படுறாங்க. ஆபிரகாமனுடைய அந்த சாட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது வயசுல குழந்தை பிறக்கிறதுக்கு மெடிக்கலா கூட சான்சஸ் இல்லை.
ஆனா அப்படியே நம்புறாரு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்கிறத நம்புறாரு, அவரும் ஆசீர்வதிக்கப்படுறாரு. இப்படித்தான் தேவன் நம்மையும் நம்ப சொல்றாரு. இதுதான் தேவனை பிரியப்படுத்துகிற ஒன்று. அதனாலதான் ஆபிரகாம் தேவனுக்கு சிநேகிதன் எனப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு எத்தனை பேர் தேவனுக்கு ஃப்ரெண்டா இருக்க விரும்புறீங்க? ஆமென். நம்ம பெரிய பெரிய அளவுக்கு சர்ச்சில் வந்து முக்கியமான போஸ்ட்ல இருக்கணும்னு விரும்பலாம். ஆனா தேவனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க விரும்பினா நீங்க விசுவாசியா இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட விசுவாசம்? இப்படி விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் எப்படி வரும்? அவர் மேல கண்மூடித்தனமான அன்பு, அவர் எப்பேற்பட்டவங்கிற அந்த அறிவுல வரும். இப்படி விசுவாசித்து பாருங்க, உங்களால் கூடாத காரியம் எதுவுமே இருக்காது. ஏனென்றால் தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவர் அவிசுவாசத்தை கலைந்து போட்டு உம்மை இப்படியாக முழு மனதோடு, முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு நம்பட்டும், விசுவாசிக்கட்டும், பெரிய காரியங்களை காணட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். உங்களை ஆசீர்வதிக்கப்படும்.